இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/7/2025 ஆடி 11 ஜூலை ஞாயிற்றுக்கிழமை. இன்று திருதிகை, மகம் நட்சத்திரம். இன்று வாஸ்து நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 8:15லிருந்து 9 மணி வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் உதவி, கன்னி நட்பு, துலாம் கஷ்டம், விருச்சிகம் பகை, தனுசு ஆக்கம், மகரம் பரிசு, கும்பம் உயர்வு, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.